Hi friends, welcome to my channel. எடுத்தது என்ன கட்டுன்னு பார்க்குறீங்களா? நம்ம தாளிப்பு வடகம் தாங்க. நம்ம தாளிப்பு வடகம் சில பேருக்கு என்னன்னே தெரியலன்னு சொல்லி சில வீடியோவில் பார்த்துருக்கேன். நான் எப்படி எங்கள் அம்மா பாட்டிலாம் செய்வாங்களோ அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சில பேர் உண்டை பிடிச்சி வைப்பாங்க. இதை மாதிரி நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது உண்டை பிடிக்க சரியாக வராதுன்னு உதிரி உதிரியாக கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் உண்டை பிடிச்சி தான் வைப்பாங்க. அம்மா இது ஆன பிறகு நான் வந்து இதை மாதிரி தான் உதிரியாக தான் போட்டு வச்சுப்பேன். உண்டையும் பிடிக்கலாம். நான் அது மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை தான் அந்த தாளிப்பு வடகம் செய்யணும். அதை எப்படி செய்யணுன்றதான் எல்லா ஸ்டெப்ஸுமே இதில் நான் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் 1.5 கிலோ வாங்கியிருந்தேன். இப்போ வந்து அதை மாதிரி தோல் உரிக்கும்போது ஃபுல்லாகவும் தோல் எடுக்கக்கூடாது. நம்ம முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணும்போது நமக்கு தோல் லைட்டாக வரும் இல்லையா, அதை மாதிரி கட் பண்ணி இதை மாதிரி போட்டுக்கணும். நான் வந்து தண்ணியில் போட்டு உரிச்சா ஈஸியாக வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்படி உரிக்கிறதா ஈஸியாக எனக்கு தோணும். அதனால முன்னாடியும் பின்னாடியும் இதை மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு தோல் மேல் தோல் மாதிரி ஒன்று வரும். அந்த இதை மாதிரி மேல் தோலை மட்டும் நம்ம எடுக்கணும். அதுக்காக தோலை எடுக்காம இல்லை, நம்ம லைட்டாக அந்த மாதிரி தோலை எடுக்கணும். இதை மாதிரி இந்த வெங்காயம் 1.5 கிலோ வெங்காயத்தையும் நான் அரிஞ்சு முடிச்ச பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை மாதிரி தான் இருக்கும். அந்த பவுல் ஃபுல்லாக எனக்கு வந்துச்சு. அது இப்போ என்ன பண்ணோம், நல்லா நம்ம தண்ணியில் கொட்டி இப்போ கழுவி நம்ம கழுவி எடுத்துக்க வேண்டியது. அப்போ தானே தண்ணியில் கொட்டும் போது என்ன ஆகும்னா நமக்கு அதில் இருக்க ஒரு சில தோலும் நமக்கு இப்போ நம்ம ஃபுல்லாகவே எடுத்துருக்க மாட்டோம், லைட்டாக இருக்கும் இல்லையா. இதை மாதிரி நம்ம கையால் செய்யும் போது ஒரு சில எக்ஸ்ட்ரா இருக்கிற தோலும் அதில் போயிடும். போயிட்டு நல்லா நம்ம வடிகட்டியில் அப்படியே எடுத்து நம்ம வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அரிய ஆரம்பிச்சிடலாம். இதை மாதிரி நமக்கு நல்லாவே நமக்கு இதுவாக இருக்கும். இதை மாதிரி நம்ம ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சு. இப்படிதான் இருக்கும். தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு ஈரப்பதம் லைட்டாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், வடைக்கு நம்ம மெது வடைக்கு நல்லா சீராக அதை மாதிரி அறியலாம். ஆனால் சில பேர் இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூட பல்ஸில் போட்டு கொர கொரன்னு, அதாவது வெங்காயமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மையவும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி எடுத்துக்கும் போது தான் நமக்கு நல்லாவே நமக்கு இருக்கும். இப்போ நான் இதை மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்து இப்போ பாருங்க, இதை மாதிரி நான் ஒரு பக்கெட்டில் கொட்டியிருக்கேன். இதை போல தான் இருக்கும். அப்படி இல்லை என்கிட்ட சாப்பர் இருக்குன்னா இதை மாதிரி சாப்பரில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு நம்ம வந்து நம்ம அதை போட்டு நம்ம இழுத்து கூட நம்ம ரொம்ப நல்ல பொடியாக நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் அப்போல்லாம் 5 கிலோ 6 கிலோ போட்டாங்கன்னா கிரைண்டரில் கூட போட்டு கொஞ்சம் நம்ம கையால் இன்னும் அதாவது இது மாதிரி கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போடும்போது நம்ம கவனமாக ரொம்ப மாவு மாதிரி நல்லா மழை மழைன்னு ஆகிடக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, திட்டமாக இருக்கணும். இப்போ பாருங்க, நம்ம வடைக்கு இருக்கிற மாதிரி திட்டமாக இருக்கா. இதை வந்து இதை மாதிரி அரைச்சி எல்லாத்தையும் 1.5 கிலோவையும் நான் வந்து அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இதுக்கு வந்து நான் வந்து 150 கிராம் வந்து பூண்டை வந்து தோல் உரிக்காமல் அதையும் மிக்சியில் கொர கொரன்னு ஓட்டி நம்ம பல்சில் எடுத்துகிட்டு வந்து அதை கொட்டிடணும். இதை வந்து நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லா படியும் நீங்கள் அப்படியே செய்யுங்க. நம்ம காசு கொடுத்து வெளியெல்லாம் வாங்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு. அடுத்தது வந்து இதுக்கு வந்து 100 கிராம் உளுத்தம்பருப்பு, 100 கிராம் வந்து கடுகு போடுங்க. இப்போ 100 கிராம் ஜீரகம் போடுங்க. எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்ல நம்ம எடுத்துக்கலாம். 50 கிராம் பெருஞ்சீரகம், அதை விட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், அதாவது 25 கிராம் அளவு வெந்தயம் போட்டுட்டு நம்ம நல்லா நம்ம வந்து கிளற வேண்டியதான். நம்ம அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், ஏன்னா நம்ம வெயிலில் காயும்போது கொஞ்சம் கலர் இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால 2 ஸ்பூன் அளவு நல்லாவே 1.5 கிலோ வெங்காயத்துக்கு நான் 2 ஸ்பூன் பெரிய அளவாகவே மஞ்சத்தூளும் அதே அளவு நம்ம தனி மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, இல்லை இந்த நம்ம வந்து கொம்பு மஞ்சள் இருந்தாலும் அது இந்த காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிக்கிறோம், அம்மியில அரைச்சியும் போடுவாங்க. இப்போ நம்ம அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம இப்போ வந்து கருவேப்பிலையை போடுங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு கைப்பிடினா நம்ம கொஞ்சோண்டு பிடிச்சி பார்த்தா கொஞ்சமா இருக்கிற மாதிரி கல் உப்பு போட்டு இதை மாதிரி கையால் நல்லா எல்லா இடத்துலையும் எல்லா பொருளும் படுற மாதிரி நொறுங்க பிசையணும். நம்ம கையை கொஞ்சம் அடி கொடுத்து எல்லா இடத்துலையும் இந்த காரம் உப்பு எல்லாம் படுற மாதிரி கை கொடுத்து நல்லா கிளறுங்க. இதை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளறணும். அதனால தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்கேன். என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம எப்படி பண்ணணுன்றது முக்கியமாக தேவை அப்படின்னுட்டு. இப்போ பாருங்க, இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு நம்ம அப்படியே லைட்டாக அமுக்கின போல அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். இதை மாதிரி மூடி அப்படியே அமுக்கி வச்சோம்னா நமக்கு முத நாள் நம்ம மதியம் செய்யறோம் அப்படின்னா அந்த அன்னைய பொழுது மறுநாள் மூணாம் நாள் எடுத்து தான் நம்ம வெயில்ல காய வைக்கணும். இப்போ நம்ம அமுக்கின பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை இதை மாதிரி 2 நாள் வச்சிருக்குமே வீணா போயிடுமா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே வீணா போகாது. நம்ம அந்த அளவு நம்ம இது பண்ணும்போது அந்த பொருள் வீணா போகாம கண்டிப்பா நல்லாவே இருக்கும். தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சு எந்த ஒரு சமையலுமே நமக்கு சாதம் எக்ஸ்ட்ரா தான் உள்ள போகும். இப்போ பாருங்க, இது மூணாவது நாள் எப்படி இருக்குன்னு பாருங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் இருக்கும். இப்போ பாருங்க, எதுவுமே நமக்கு வீணா போகல பாருங்களா. கொஞ்ச நேரம் அப்படி நம்ம கரண்டியை விட்டு கூட அடிகான ஃபுல்லாவே ஒரு தடவை நம்ம கிளறலாம். கிளறிட்டு அதுக்கப்புறம் கையால ஒரு தடவை பிசைஞ்சாலும் பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, உளுத்தம்பருப்பு கடுகு எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் கரண்டியால ஃபுல்லா அடி என்னன்னா நம்ம மேலாக இது பண்ணாது, நம்ம அடியில இருக்கிறது மேலையும் மேல இருக்கிறது அடியிலையும் போற அளவு நம்ம கிளறணும். கிளறி இதை மாதிரி எடுக்கும்போது தான் நமக்கு காஞ்சி வரும்போது ஒன்னாப்புல நமக்கு காஞ்சி வரும். இப்போ என்ன பண்ணணும், இது மூணாவது நாள் காலையில இல்லையா, அப்ப என்ன பண்ணணும், நம்ம எதுவுமே இப்போ நம்ம வேற எதுவும் சேர்க்கல, அப்படியே எடுத்து நம்ம வெயில்ல இன்னைக்கு காலையிலேருந்து மாலை சாயங்காலம் வரைக்கும் நம்ம நல்லா வெயில்ல காய வச்சு வச்சுக்கணும். இப்போ நமக்கு 1.5 கிலோ வெங்காயம் கொஞ்சம் உபரி அதிகமாக தான் தெரியும். ஆனால் காஞ்ச பிறகு இதுல பாதி தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் எல்லாமே இருக்கா, அதனால நமக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியுது. இதை மூலம் நான் இதை மாதிரி 3 பாத்திரத்து பெரிய தட்டுல தாம்பாளம் சொல்லுவோம் இல்லையா, அதில் இதை மாதிரி எடுத்து நான் எல்லாத்தையும் வெயில்ல காய வச்சுட்டேன். காய வச்சு நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம அதில் வந்து திரும்பி வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டியதுதான். இதை மாதிரி நீங்கள் 3 கொஞ்சம் உங்களுக்கு இன்னுமே வெங்காயம் அதிகம் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தை அதிகப்படுத்தி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை பாருங்க, இதை போலதான் இருக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ மஞ்சளா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் பொழுது வெயில்ல காஞ்ச பிறகு எப்படி இருக்குன்றதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்க ஃபுல்லா பாருங்க. இப்போ பாருங்க, நான் 3 தட்டுல கொட்டி காய வச்சிருக்கேன். ஆனால் அதுவே காஞ்ச பிறகு எவ்வளோ கம்மியா வருதுன்றதையும் நீங்க பாருங்க. இப்போ கொண்டு போய் நம்ம வெயில்ல வைக்க வேண்டியதான். வெயில்ல வச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலம் எடுக்கும்போது எப்படி இருக்குன்றதையும் நீங்க பாருங்க. இதை மாதிரி காய வைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, கண்ணார் போட்டுருன்னு இல்லை, அதில் 2 வரமிளகா, கொஞ்சம் வேப்பிலை, ஒரு கறி துண்டு வச்சு தாங்க காய வைப்பாங்க பெரியவங்க. அது எதுக்குன்னு சில தெரியல, ஆனால் இதை போல செஞ்சு தான் காய வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை போல நான் அதெல்லாம் வரமிளகாயும் நான் போட்டிருக்கேன். போட்டு இதை மாதிரி கொண்டு வெயிலில் காய வச்சாச்சு. அன்னைய பொழுது காஞ்சதுமே பாருங்க கொஞ்சம் கலர் நமக்கு நல்லாவே மாறி வந்துருச்சு. இப்போ அந்த பாத்திரத்துல திரும்பி அந்த நம்ம அந்த எதுல எல்லாத்தையும் போட்டு வச்சிருந்தோமோ திரும்பி நான் அதுலேயே தான் நம்ம எல்லாத்தையும் போட்டு திரும்பி நம்ம மூடி வைக்கணும். அதுக்கு வந்து இப்போ இந்த 1.5 கிலோ வெங்காயத்துக்கு நம்ம போட்ட பொருளுக்கும் 100 விளக்கெண்ணெய் அதில் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு சாயங்காலம் அந்த சூடு வெயில்லேருந்து எடுத்துட்டு வந்தாங்க, அந்த சூடு குறைஞ்ச பிறகு தான் நம்ம பக்கெட்ல மாற்றிருப்போம். இப்போ அதில் வந்து 100 கிராம் விளக்கெண்ணெய், 50 மில்லி வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும். சேர்த்து நீங்கள் நல்லா கிளறலாம். சில பேர் 3 எண்ணெய் சேர்க்கலாம்னு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சமையல் எண்ணெயும் சேர்ப்பாங்க. ஆனால் நான் இந்த 2 எண்ணெயும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ எண்ணெயும் எல்லா இடத்துலையும் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊறுறதுக்கு மூடி வச்சிடணும். இப்போ என்ன பண்ணுவோம், உண்டை பிடிக்கிறவங்களாம் இப்போ தான் என்ன பண்ணுவாங்க, மறுநாள் அதாவது 4வது நாள் காலையில எழுந்து தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, இப்போ உண்டை பிடிப்பாங்க. அப்பதான் உண்டை நல்லா நமக்கு பிடிக்க வரும். என்ன உண்டை பிடிக்கிறதுல எதுனா அதை வந்து கொஞ்ச நாள், அதாவது கொஞ்ச நாள்ல நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியா ஒரு வாரம் வந்து அதை அழுத்தி அழுத்தி விடிய காலம் நம்ம எழுந்திருக்கும் போது அழுத்தி அழுத்தி அந்த உண்டையை கரெக்டா பிடிக்கணும். நம்ம பிகினர்ஸ் ஆகும்போது நம்ம காலையில எழுந்து இப்போ நம்ம பசங்களை கிளப்புறது அது நம்ம அதுல கை வைக்க இதுவா இருக்கும். அதனால அது வந்து நான் அப்படியே உதிரியா காய வச்சு வச்சிருப்பேன். உதிரியா காய வச்சாலும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து அதெல்லாம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நான் இப்போ வந்து இப்படிதான் போட்டு வைப்பேன். இதை மாதிரி போட்டு இந்த மாதிரி வேப்பிலை இதை நான் மேலே வச்சு அப்படியே மூடி வச்சுட்டேன். இது அடுத்த நாளும் நம்ம வந்து இதை மாதிரி தொடர்ச்சியா ஒரு வாரம் காய வைங்க. இப்ப அடிக்கிற வெயிலுக்கு ஒரு வாரமே அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப என்ன இது காஞ்சிச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, அதுல போட்ட உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து வாயில போடும்போது நமக்கு நல்லா நறுக்குன்னு சத்தம் வரணும். அந்த அளவு காஞ்சி இருக்கணும். இதுவே உண்டை பிடிச்சி வைப்பீங்கனாலும் நமக்கு குறைஞ்சது வந்து பெரிய உண்டையா பிடிச்சோம்னா ஒரு மாசம் காய வைக்கணும். அந்த மாதிரி காய வச்சு ஒரு உண்டையை உடைச்சு நடுவில் இருக்கிற உளுத்தம்பருப்பு எடுத்து நம்ம வாயில போட்டு பார்த்தோம்னாலும் நறுக்குன்னு சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு வடகம் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை மாதிரி நீங்க எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது ஒரு வருஷம் ஆனாலும் 2 வருஷம் ஆனாலும் எதுவுமே கெட்டு போகாது. இப்போ எனக்கு காஞ்ச பிறகு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்துல நமக்கு எவ்வளவு இருந்தது, இப்ப காஞ்சி எடுத்து வைக்கும்போது எனக்கு எவ்வளவு கம்மியா வந்திருக்கு அப்படின்றதையும் பாருங்க. இப்படிதான் நம்ம தாளிப்பு வடகம் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு வடகத்தை போட்டு நம்ம கீரை, நம்ம வெத்து சாம்பார், எந்த ஒரு சமையல் நம்ம செஞ்சாலுமே நம்ம சட்னிக்கே தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சு பாருங்க, எக்ஸ்ட்ரா நமக்கு சாதம் அதிகமாக தான் நமக்கு அதிகமாக எடுத்துக்கும். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.